செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் ஒரு பெரும் துயரம் நிறைந்த ஒரு நாள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. கடந்த ஒரு சில நாட்களாக தவிசாளர்கள் பலர் தொடர்பில் நீக்கல்களும் பல தவிசாளர்கள் மீது கைதுகளும் இடம்பெற்றிருந்ததை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் ஐனியா பிள்ளை முபாரக் அவர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இந்த கைது இடம்பெற்றது. இந்த கைது தொடர்பில் எதற்காக நீங்கள் கவலை என்றீர்கள்? எதற்கு என்ன காரணம் இருக்கின்றது? தமிழர்களின் தலைநகராம் திருகோணமலையில் தமிழ் பேசும் சமூகங்கள் செறிவாக வாழக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. அங்கு பல்வேறுபட்ட அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், நில அபகரிப்புகள் எல்லாம் இடம்பெறுகின்ற போது தமிழர் தரப்பும் கூட ஒரு சுயாதீனமான சில கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த ஐனியா பிள்ளை முபாரக் தொடர்பில் கடும் அதிருப்திகள் அந்த கட்சிக்கு அப்பால், அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பிரதித்துவப்படுத்தக்கூடிய ஐனியா பிள்ளை முபாரக் அவர்களை ஆதரிக்க முடியாது என்று கடும் எதிர்ப்பினை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் குறித்த பிரதேச சபையில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதில் முதன்மையானவராக அற்புதராஜா தனுஷன், அதே போன்று புவிராசா, அதே போன்று முருகையா ரவீந்திரன் அல்லது மதன் ஆகியோர் கடும் எதிர்ப்பினை வெளியிடுகின்றார்கள். ஐனியா பிள்ளை முபாரக்கை ஆதரிக்க முடியாது, இவர் ஒரு ஊழலோடு தொடர்பானவர், இவர் எங்களுக்கு கையூட்டல் கொடுக்க முற்பட்டார், எனவே நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று அவர்கள் ஆதங்கப்படுகிறார்கள். நீங்கள் பார்த்த அல்லது நீங்கள் மறந்த ஒரு முக்கியமான வீடியோ இப்போது உங்களுக்காக இந்த இடத்திலே காண்பிக்கப்படுகிறது. அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பாருங்கள். அதில் அவர்களுடைய ஆதங்கங்கள் உங்களுக்கு புரியும்.
நீங்க கையை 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 தட்டி வளர வரீங்க. ரெண்டு வேட்பாளர்களும் தமிழரசு கட்சி சார்ந்த வேட்பாளர்கள். இவங்க தான் வெளிநடப்பா செய்த நீங்க வெளிநடப்பு.
வெளிநடப்பு.
ஆ சரி அண்ணா, வெளிநடப்பா செய்தீங்க.
அதாவது குச்சவெளி பிரதேச சபையில தவிசாளராக முன்மொழியப்பட்ட ரெண்டு பேர் முன்மொழியப்பட்டவங்க அப்துல் மனாப் ரிசான் என்றவரும் ஐனியப்புள்ள முபாரக் என்றவரும்.
ஆ ஆ
நாங்க மக்கள் வாக்கால இந்த முறை நாங்க வந்த நாங்க இந்த சபைக்கு
அண்ணா,
கொஞ்சம் வைங்க எடுக்கிறேன், கொஞ்சம் வைங்க எடுக்கிறேன்.
மக்களோட வாக்கால வந்த நாங்க மக்களோட வாக்கால வந்த நாங்க மக்களுக்கு ஏதுவா எதிர்க்கோ அதைத்தான் நாங்க செய்ய விரும்பினாங்க. ஆனால் இங்க முன்மொழியப்பட்ட நபர், அதாவது தவிசாளராக முன்மொழியப்பட்ட ஐனியப்புள்ள முபாரக் என்றவர்ல இந்த குச்சவெளி பிரதேச சபை மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க.
tamil மக்கள், குறிப்பாக சொல்ல tamil மக்கள்,
tamil மக்கள், குறிப்பாக tamil மக்கள். நான் வந்து தமிழர். நான் திரியாய் வட்டாரத்தில் நேரடியாக வந்த வட்டார வேட்பாளர்.
உங்களோட பே
திரியாய் கிராமத்தில் ஐம்பது வருஷத்துக்கு பேர்ந்து ஒரு ஒரு வட்டார வேட்பாளர் வந்திருக்கிறேன். சரிதானே?
தமிழரசு கட்சி சார்பா
தமிழரசு கட்சி சார்பாக வந்திருக்கிறேன்.
இளம் இளம் வேட்பாளர்.
நான் குச்சவெளி பிரதேச சபையில தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி மூன்று வயதுல தெரிவு செய்யப்பட்ட இளைய வேட்பாளர் நான். ஆனபடியா எந்த கிராம மக்கள் எனக்கு சொல்லி அனுப்பினதன்படி நான் செயற்பட்டிருக்கிறேன். நான் தவிசாளருக்கு நான் கை தூக்கவும் இல்லை, நாங்கள் நடுநிலை வைக்கவும் இல்லை. இந்த இந்த நேர்மையான ஊழலற்ற ஒரு அரசியலை தான் எங்களோட மக்களுக்கு நாங்க புகுத்தணும் பண்ணி விரும்பினாங்க. அதை இங்க செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற பட்சத்துல நாங்க சபையில இருந்து வெளிநடப்பு செய்திருக்கோம்.
சரி, இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப உங்களுடைய கருத்தும் மக்களுடைய கருத்தும் உங்களோட தலைமைப்பிடம் வந்து சொல்லியிருக்கு ஐநா பிள்ளை முபாரக்க வந்து முன்மொழிய சொல்லி. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. கட்சி உங்களுக்கு வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
கட்சி நடவடிக்கை எடுக்கிற பட்சத்துல கட்சி நடவடிக்கை எடுக்கும். கட்சிக்கு நாங்க இந்த நடவ இந்த எங்களுக்கு கடிதம் வரக்கு முதலே நாங்க கட்சிக்கு கட்சியில தலைமை கூடத்துக்கும் எங்களோட மாவட்ட கிளைக்கும் ஒரு கடிதம் அனுப்பினாங்க. ஆனா அதுக்கு எந்த ஒரு பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல.
ஓ தலைவர்
கட்சியில தலைமை கூடத்துல இருந்து எங்களுக்கு கடிதம் வந்தது ஐனியாபுல முபாரக்க முன்மொழியுங்க.
ரெண்டு விஷயத்தையும் எங்களுடைய கட்சியினுடைய சிரேஷ்ட செயலாளர் சுமந்திரன் சொல்றேன், ரெண்டு விஷயத்தை சொல்றேன்.
ஓ
ஒன்னு சொல்றேன் கட்சிக்கு கட்டுப்பட வேணும் என்று, இன்னொன்னு சொல்றேன் வாக்களிச்ச மக்களுக்கு நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று.
ஓ அந்த ரெண்டாவது விஷயத்தை தான் நாங்க செய்துட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நேர்மையா செயல்பட்டு இருக்கோம்.
அப்ப இப்ப இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில உங்களுக்கான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா அல்ல இல்லையா என்றதான் என்னுடைய கேள்வி.
மேற்கொள்ளப்படும் என்று நினைக்கிறோம். மேற்கொள்ளப்படும் பட்சத்துல எங்களுடைய கருத்துக்களை நாங்க எங்களோட கட்சிக்கு இன்னும் ஆணித்தரமா முன்வைப்போம். முன்வச்சும் நாங்க அதுல தோற்கிற பட்சத்துல எங்களுக்கு வாக்களிச்ச மக்களுக்கு நாங்க நேர்மையான அரசியலுக்கு உள்ள சென்று ஒரு நேர்மையற்ற ஒரு ஊழல்வாதியை கொண்டு வராம நாங்க வெளியில வந்த மகிழ்ச்சியோட கட்சியில இருந்து நீங்கிக் கொள்வோம்.
இன்னொரு விஷயம், பத்து வருடங்களாக இவர் இந்த கதிரையில இருந்து தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தீங்க. இரண்டாவது, புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிற தமிழர்களுடைய காணிகள் வந்து அபகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த குற்றச்சாட்டும் அவர்ல வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது பழிவாங்கப்படுற ஒரு படலம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மூன்று விஷயத்தையுமா நீங்க கருத்துல கொண்டு வெளிநடப்பு செய்திருக்கீங்க?
இந்த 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 மூன்று விஷயம் உண்மை. கடந்த வாரம் கடந்த வாரம் சிஏஜு நம்பர் கார்ல என்னைய வந்து அடிக்க பார்த்தவங்க, சரிதானே? கடந்த வாரம் நடந்தது.
உங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல்.
உயிருக்கு அச்சுறுத்தல் வந்தது. அதாவது நான் ஐனியாப்புல முபாரக்கு நான் சப்போர்ட் பண்ணாட்டி இது நடக்கும் என்று. அதை விட கோடிக்கணக்கான பெறுமதியான பேரம் பேசல் என் உட்பட என்னுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கு நடந்தது, சரிதானே? ஐனியாப்புல முபாரக் என்றவரால கோடிக்கணக்கான பேரம் பேசல் நடந்தது.
எப்படிங்க
அதற்கான வீடியோ காணொலி ஆதாரங்களும் ஆடியோ காணொலி ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்கு.
என்ன விஷயம் என்று சொன்னா, நானும் குச்சவெளி குச்சவெளி பிரதேச சபை இக்பால் நகர் வட்டாரத்தில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர். அற்ப சொற்ப வாக்குகளால நான் வந்து தோற்கடிக்கப்பட்டேன். அதாவது இருபதுக்கும் குறைவான வாக்குகளால நான் தோற்கடிக்கப்பட்டேன். தோற்கடிக்கப்பட்டதுக்கு பிரதான காரணம் மாட்டு சின்னத்தை இறக்கி, மாட்டு சின்னத்துல நாலு வேட்பாளர்களை இறக்கி மிக ஆணித்தரமான கருத்துக்களை சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஆள் இவன் வந்தா சமூகத்தை தன்னுடைய செயற்பாடுகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்கின்ற பட்சத்தில் என்னையும் தோற்கடிச்சிருக்கிறேன். மாட்டு சின்னத்தை போட்டு எங்களை தோற்கடிச்சவர், எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய வாக்குகளை சிதைச்சவர். பல குற்றச்சாட்டுகளை நாங்க முன் வச்சிருந்தாங்க. முன் வச்சிருந்த போதிலும் தமிழரசு கட்சியினுடைய கௌரவ செயலாளர் அவர்கள் இவருடைய பக்க விஷயங்களை ஆராயாமல் இவரை ஒரு தவிசாளராக முன்மொழிந்த பிரதியாகத்தான் நாங்கள் இந்த வெளிநடப்பை செய்திருக்கிறோம் என்பதையும், இன்னும் இன்னும் இந்த கிராமத்துகளுக்கு நாங்கள் அபிவிருத்தியை கொண்டு வருவோம் என்பதை மக்கள் நம்ப மாட்டார்கள். ஆனால் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். அதை எங்களுக்கு வாக்கு தந்த மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட கட்சியை சார்ந்த ஒருவர் இன்னொரு கட்சி.
நீங்கள் இப்போது இந்த குறித்த வீடியோவை பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோ பார்த்த பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அல்லது முஸ்லீம் காங்கிரஸ் விடயத்திலே கட்சி முடிவெடுப்பதல்ல, திரு சுமந்திரன் தான் முடிவெடுப்பார். அந்த சுமந்திரன் கூறுகின்ற விடயத்துக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லது அதனோடு ஒத்துச் செல்லாதவர்கள் மீது கட்சியின் கட்டுப்பாடுகளை மீறினார் என்று ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்துக்கொள்வார். அதே போன்றுதான் ஐனியாப்பிள்ளை முபாரக்கை ஆதரிக்க முடியாது, அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டோடு தொடர்பானவர், எங்களுக்கு பல லட்சங்களை கொடுத்து தங்களுக்கு வாக்களிக்கும்படியாக கூறியவர், நாங்கள் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்குத்தான் நாங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் பார்த்த அந்த வீடியோவில் அவர்களுடைய போராட்டம் இருக்கின்றது. வழமை போன்று அவருடைய கடித பாணியிலே பதில் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் எழுதுகின்றார். எவ்வாறு எழுதுகிறார் என்றால், குச்சவெளி பிரதேச சபை தலைவர் தெரிவு நடைபெறும் நாள் அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தெரிவு நடைபெறும் குச்சவெளி பிரதேச சபை மண்டபத்துக்கு தாங்கள் வருகை தருவதோடு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி நிறுத்தும் வேட்பாளரான ஐனியாப்பிள்ளை முபாரக் என்பவருக்கு ஆதரவளிக்குமாறு இத்தால் பணிக்கப்படுகிறீர்கள் என்று அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டதோடு, தெரிவு நடைபெறும் இடத்துக்கு வராமல் இருப்பது, காலம் தாழ்த்தி வருவது, வந்து வாக்களிக்காமல் இருப்பது அல்லது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி நிறுத்தும் வேட்பாளரான ஐனியாப்பிள்ளை முபாரக்குக்கு வாக்களிக்காமல் அல்லது வேறு ஒருவருக்கு வாக்களிப்பது ஆகியன கட்சியின் முடிவை மீறியதாக கருதப்படுவதோடு கட்சியின் முடிவை மீறியமைக்காக ஒழுக்காற்று நடவடிக்கைக்கும் உள்ளாக வேண்டி வரும் என்பதை தங்களுக்கு இத்தால் அறியத் தருகிறேன் என்று யார் கூறுகிறார் என்றால், பதில் செயலாளர் என்று எல்லோராலும் அறியப்பட்ட அந்த கட்சியினுடைய சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த வேட்பாளராக நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்ற மூவரும் இவரை ஆதரிக்க முடியாது, இவர் ஊழல் குற்றச்சாட்டோடு தொடர்பானவர் என்ற போது இந்த கடிதம் ஒன்று அனுப்பப்படுகிறது. இதற்கு முடிவுக்கு மாறாக செயற்பட்டால் இந்த நடவடிக்கை என்று. ஆனாலும் கூட அதனையும் எதிர்த்து அவர்கள் இந்த வாக்கை அளித்து விட்டார்கள். ஐனியாப்பிள்ளை முபாரக் அவர்கள் ஒரு மோசடி பேர்வழி என்பதை அந்த மூன்று பிரதேச சபை உறுப்பினர்களும் தங்களுக்கு பதவி போனால் கூட பரவாயில்லை என்று மக்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தங்களுடைய கருத்தை ஆணித்தரமாக முன்வைத்தார்கள். இருந்தும் சுமந்திரன் தன்னுடைய எதேச்ச அதிகாரம் அல்லது சர்வாதிகார அதிகாரம் அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஒழுக்காற்று விசாரணை அல்லது கட்சியில் நீக்குதல், பெருக்குதல், ஆஹ் கூட்டுதல் போன்றவற்றை செய்யக்கூடிய அதிகாரம் தன்னிடம் இருப்பதாக கருதி இந்த கடிதத்தை எழுதுகிறார். கிழக்கு மாகாணத்தை தீர்மானிக்க வேண்டியது சுமந்திரனா அல்லது அந்த மண்ணினுடைய மைந்தர்களா?
இன்று குச்சவெளி பிரதேச சபையில் இடம்பெற்ற இந்த மோசடி விவகாரத்திலே அந்த குச்சவெளி பிரதேச சபையின் உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதத்தை கட்சி பிழையாக சித்தரித்திருந்தால் இன்று ஐனியா பிள்ளை அந்த விடயத்திலே அதன் பின்னர் கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது என்பது தொடர்பில் இன்னும் எந்த ஒரு தகவலும் வெளிவரவில்லை. ஆனாலும் கூட அந்த கட்சியின் உறுப்பினர்கள் இதனை துணிந்து பகிர்ந்திருந்தார்கள். குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் ஐனியா பிள்ளை முபாரக் அவர்களை தெரிவு செய்யாத சூழ்நிலையில் அந்த பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் முக்கியமான பதிவு ஒன்றை இட்டிருக்க, இன்று இடம்பெற்ற குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் ஐனியா பிள்ளை முபாரக் என்பவரை தவிசாளராக முன்மொழியப்பட்டதை எதிர்த்து இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மூவர் வெளிநடப்பு செய்தமை எமது வா எமது மக்களுக்கு நாங்கள் வாக்களித்ததற்கு உண்மையாக இருக்கிறோம், எம்மை நிரூபித்திருக்கிறோம் என்கின்ற ஒரு பதிவை அவர்கள் இட்டிருக்கின்றார்கள். தனு என்கின்ற குறித்த பிரதேச சபையின் உறுப்பினர் அந்த பதிவை இட்டிருக்கின்றார். அதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இக்பால் வட்டாரத்திலே போட்டியிட்ட பிரீமன் அவர்களுடைய ஒரு பதிவுக்கு குறித்த உறுப்பினர் இன்னும் ஒரு பதிவை போடுகின்றார். காலம் வலியது என்று அவர் குறிப்பிட்டுவிட்டு தவிசாளர் தெரிவின் போது என்னையும் மதன் அண்ணா, புவி அண்ணா, ஏன் உங்களையும் எவ்வளவு பாடுபடுத்தினார்கள் என்கிற தகவலையும் போட்டிருக்கின்றார். கட்சி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் தொண்டர்களினுடைய ஒரு கூடாரமாக இருக்க வேண்டுமே ஒழிய முதலாளிகள் அல்லது அந்த கதிரைகளின் முன்பகுதியில இருக்கக்கூடிய பொறுப்பு நிலையில் இருக்கக்கூடியவருடைய சர்வாதிகார பீடமாக இருக்கக்கூடியது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அது ஒரு சர்வாதிகார மையமாகத்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இதே செயற்பாடுதான் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளர் தெரிவிலும் கூட அன்று இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதனை ரவுஃப் ஹக்கீம் கூட மிகவும் லாபகமாக குறிப்பிட்டார். மிகவும் சொற்ப ஆசனங்களோடு இருந்த நாங்கள் எப்படி ஒரு ராஜதந்திரமாக அதில் நாங்கள் முதலமைச்சரை பெற்றுக்கொண்டோம் என்று அவரும் அன்று குறிப்பிட்டார். இது இவ்வாறு இருக்கின்றது. இது குற்றச்சாட்டு அல்ல. ஐனியாப்பிள்ளை முபாரக் அவர்கள் எவ்வாறு மோசடி செய்தார், இந்த மோசடியில் அவர் எவ்வாறு ஈடுபட்டார், குறிப்பாக சொல்ல போனால் அவர் கையும் களவுமாக சிக்குவதற்கு காரணமாக இருந்தது யார்? மாரியப்பன் என்கின்றவருடைய விவகாரத்தில் தான் இவர் இவ்வளவு நூதனமாக சிக்கி இருக்கின்றார். மாரியப்பன் என்பவருடைய மனைவியால் தான் இவர் சிக்கினார் என்பதை வேறு யாரும் கூறவில்லை, பிரீமன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இவர் இக்பால் வட்டாரத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பிரீமன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இப்போது இங்கு அவர் கைது செய்யப்பட்டது உண்மையில் வரவேற்கத்தக்கது. காரணம் என்னவென்று சொன்னால், லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும், போதை வஸ்துக்களை ஒழிக்க வேண்டும் என்பதில் மிக அவதானமாக இருக்கின்றது அனுர அரசு. அந்த விவகாரத்தில் நாடு ஒரு வகையில் தூய்மை அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்று அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் கூறியும் கூட அதனை செவிமடுக்காத கட்சி செய்து கொண்ட விதம் என்பதுதான் பிழை அவர்கள். அவ்வாறு இருக்கின்ற போது இப்போது நீங்கள் பாருங்கள், பிரீமன் அவர்கள் எவ்வாறு கூறுகிறார் என்று. அவர் இந்த கைது தொடர்பிலும் அணி ஐனியா பிள்ளை முபாரக்கினுடைய மோசடி தொடர்பிலும் அவர் வெளியிட்ட காணொலியை நீங்கள் இப்போது பாருங்கள். அவர் மிகவும் அழகாக இந்த மோசடி எவ்வாறு அவர் ஏற்படுத்தினார், ஐனியா பிள்ளை முபாரக் அவரை எவ்வாறு மாரியப்பன் சிக்க வைத்தார், மாரியப்பன் இப்போது கனடாவில் இருந்தாலும் அவர் இந்த விவகாரத்தை எவ்வளவு லாபகமாக கையாண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் இப்போது பாருங்கள். பிரீமன் அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் இப்போது செவிமடுங்கள்.
திருகோணமலை மாவட்டத்தினுடைய குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் கைது செய்யப்பட்ட விவகாரம் சம்பந்தமாக நான் சதி செய்ததாகவும் ஏசிஎம்சி கட்சியில் உள்ளவங்க சதி செய்ததாகவும் பல ஆதரவாளர்கள், அவருடைய உறவினர்கள் பல்வேறுபட்ட விதமான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இதில் விஷயத்தை நாங்கள் வடிவாக தெளிவாக பார்க்கணும். இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு கிடைச்சிருக்குமா இருந்தால் நிச்சயமாக நான் செய்திருப்பேன். இப்படியான ஒரு சூழ்நிலை எனக்கு நான் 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 சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்திருந்தால் நிச்சயமாக நான் செய்திருப்பேன். ஆனால் இந்த விவகாரத்துக்கும் எங்களுக்கும் ஏசிஎம்சி கட்சிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அடி ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த கேஸ் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து நாங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கிற போலீஸ்காரர் மாதிரியோ இல்லை ஒன் ஒன் நைன் மாதிரியோ நாங்கள் இடப்பட முடியாது. அவங்களோட நடவடிக்கை அப்படி இருக்கையும் போகிறது கிடையாது. அதாவது அவங்க யாரையும் எந்த சூழ்நிலையிலையும் நம்ப மாட்டாங்க. ஒரு கேஸை விசாரிக்க வேணும் என்று சொன்னால் அவங்க அது சார்ந்த நம்பத்தகுந்த விஷயங்களை ஆரம்பத்தில் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் சும்மா ஒரு கோபத்துக்கு ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாம், அவங்க அதுக்கு எவ்வளோ காசுகளை செலவழிக்கலாம். இப்போ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதால் அந்த சம்பந்தப்பட்ட விவகாரம் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோட இருக்குன்றதை அவங்க பல சந்தர்ப்பத்தில் ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. எப்படி இப்போ நான் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறேன், சரிதானே? அவங்க முதல் கேட்பாங்க, இந்த குற்றச்சாட்டுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, நீங்கள் நேரடி தொடர்பா இல்லை, அப்போ என்ன விதத்தில் நீங்கள் இந்த குற்றச்சாட்டை அவருக்கு முன்வைக்கிறீங்க, இல்லை அப்படி அவருக்கு செய்தவர் இப்படி இவருக்கு செய்தவர், அவர் அப்படி சொல்கிறார் இவர் இப்படி சொல்கிறார், அதால் நீங்கள் வந்து இவரை பிடிங்கன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை நாங்கள் சொல்லி அவங்க நம்பி வரப்போகிறது கிடையாது. சரிதானே? ஒன் ஒன் நைனுக்கு அடித்தா கேட்டு கேள்வியெல்லாம் வந்து வீட்டை சுற்றி வளைக்கிற மாதிரியான விவகாரம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஊடாக செய்ய முடியாது. அப்போ அவங்கள்ட்ட ஒரு ஒரு மெத்தட் இருக்கு, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, என்ன மாதிரி அதை மேற்கொள்ளணுமெண்டு. அப்போ இந்த காணி விவகாரம் இந்த இதில் இந்த காணிக்கு அதாவது இந்த காணியை மாரியப்பன் என்றவருக்கு கொடுக்கணும் என்று சொல்லி லேண்ட் கமிஷனர், அதாவது காணி ஆணையாளர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வாங்கி கொடுத்துருக்கார். இதுல இருபது காணியை கொடுங்கன்னு சொல்லி டிஎஸ்க்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை மேற்கொண்ட பிறகு இந்த காணியில அவர் மேற்கொண்ட எந்த நடவடிக்கையும் செய்ய இல்லை. அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த காணியை வேற ஒருத்தர் துப்புரவு செய்திருக்கு. இப்ப சமீப காலமா துப்புரவு செய்திருக்கேன், இந்த பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அப்ப இது துப்புரவு செய்யப்பட்ட பிறகு அவருக்கு இந்த தகவல் அறிஞ்ச உடனே அவர் இப்ப கனடாவில் இருக்கிறார். அவர் எங்களுடைய தவிசாளருக்கு, குச்சவெளி பிரதேசத்தினுடைய தவிசாளருக்கு தொடர்பு கொண்டிருக்கேன். இங்க வாங்க, இது நான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தந்து இதை காணியை அளந்து தரணும் என்று சொல்லி டிஎஸ்க்கு பரிந்துரைக்கப்பட்ட கடிதம் எடுப்பிச்சு நாங்க, உங்களுக்கு நினைவிருக்குத்தானே என்று அவர் சொல்லி ஓம் இப்ப எனக்கு இதை ஆவணப்படுத்தி தாங்கன்னு சொல்லி அவர் இருபது பேஜா நான் ஆவணப்படுத்தி தாரேன், அதாவது பெர்மிட் எடுத்து தாரேன் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட தவி காணி உரிமையாளரும் தவிசாளரும் நேரடியாக போன் மூலமாக தொடர்பு கொண்டுதான் இந்த விஷயத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. சரிதானே? இதுல ஏசிஎம்சி கட்சி சதி செய்தாங்க, அல்லது பிரீமன் சதி செய்தான், இதுக்கு பின்னால பிரீமன் இருக்கான், இதுக்கு பின்னால கிப்னாஸ் இருக்கான், இதுக்கு பின்னால ஏசிஎம்சி இருக்கு, இதெல்லாம் எதுவும் இல்லை. இதுக்கு பின்னால வளவுகாரர் மாரியப்பன் இருக்கிறார். அந்த மாரியப்பன் நேரடியாக தொடர்பு கொண்டு இடையில ஒரு மீடியேட்டர் இருக்கிறார், அவரோட பேரை நான் சொல்ல விரும்பல. என்னன்னு சொன்னா நீங்க சதிகாரரா எங்களை பாக்குறீங்க, நீங்க உங்களை உங்களோட வீடுகள்ல எடுத்த ரகசிய புகைப்படங்களை கூட துல்லியமா அனுப்பி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆவணத்தை பெற்றுக் கொடுக்கிறார் யாரு? சம்பந்தப்பட்ட தவிசாளர். அதற்கு சன்மானமா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாவை வாங்கியிருக்கிறேன். அது நான் சொல்ல இல்லை, அவர் சொல்லியிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது காணி சம்பந்தப்பட்ட நபர் மாரியப்பன் சரிதானே? அது அவங்களுடைய அப்பாட காணி என்றும் அது இப்ப ஆவணங்கள் எல்லாம் இல்லாம போயிட்டு எனக்கு ஆவணம் செய்தாங்கன்றும் இவர் தவிசாளர்கிட்ட கேட்க, தவிசாளர் தேர் காணி ஆணையாளர்கிட்ட போயிட்டு இப்படி ஒரு ஆவணத்தை எடுத்து கொடுத்துருக்கு, டிஎஸ்ஐ அளக்க அளக்கிறதுக்கு ஆவணம் செய்யும்படி. அப்ப இப்படி ஒரு ஆவணம் இருக்கக்குள்ள இவர் இப்ப கனடா போயிட்டார். அது மாரியப்பன் என்றவர் அந்த காணிக்காரர் கனடா போயிட்டார். கனடா போன பிறகு அந்த காணியை வேறொரு நபர் துப்புரவு செய்திருக்கிறார். வேறொரு நபர் துப்புரவு செய்தோன்னு இதை மாரியப்பன் அறிஞ்சிட்டார். அறிஞ்சு தவிசாளரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கார், உங்களுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு நினைவு இருக்கா, நான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தந்து இப்படி இதை அளக்கிறதுக்கு ஒரு இருபது பேச்சு சரி இருபது பேச்சு அளக்கிறதுக்கு ஆவணம் செய்து கொண்டது உங்களுக்கு நினைவு இருக்கா? எங்களோட காணி கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேச்சு காணி, ஆனால் இவ்வளவுதான் தருவன் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்க என்னட்ட காசு வாங்கி பெற்றுக்கொண்ட விவகாரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு அவர் கேட்டிருக்காரு. இவர் ஓம் சொல்லுங்க எனக்கு நினைவு இருக்குன்னு. இல்லை இப்போ எனக்கு இந்த காணிக்கு ஆவணம் தரணும் பாருங்க, இன்னொருத்தர் வந்து அந்த காணியை துப்புரவு செய்கிறார், இப்போ எனக்கு காணி இல்லாமல் போக போகுதுன்னு சொல்லி அவர் சொல்லிருக்கார். காணிக்கு ஆவணம் செய்து சாரண்டா அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும் என்று தவிசாளர் சொல்லியிருக்கார். சரிதானே? இப்ப தவிசாளர் சொன்னதுக்கு இணங்க அவர் சொல்லிருக்க அஞ்சு லட்சம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த காணி வேணும், எனக்கு இந்த காணிக்கு ஆவணம் வேணும், நான் அதில் வேலி போடுறதுக்கு நீங்க உதவி செய்யணும். அவர் சொல்லிக்கிறார் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, காசை வைங்க, பத்து நாள்ல நான் இந்த விஷயத்தை, அதாவது பெர்மிட் சம்பந்தமான விஷயத்தை நான் முடிச்சு தருவேன் என்று சொல்லி தவிசாளர் சொல்லி காணிக்காரர் மாரியப்பனும் கதைச்சித்தான் இந்த விஷயத்துக்குள்ள போயிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நான் எப்படியான சதியை செய்ய முடியும் அல்லது ஏசிஎம்சி கட்சிக்காரர் எவ்வாறான சதியை செய்ய முடியும் என்றது எனக்கு தெரியாது.
என்னண்டா மாரியப்பனுக்கு இடையில யாரும் மீடியேட்டர் கிடையாது. மாரியப்பனுக்கும் அவருக்கும் நீண்ட நாள் தொடர்புகள் நட்புகள் இருந்திருக்கு. இப்ப மாரியப்பனுக்கு தெரியும் நிச்சயமா இவர் காணிக்கான ஆவணம் தரமாட்டார். ஆனா இதை பிரச்சனையாக்கி விட்டா தன்னுடைய காணி பாதுகாக்கப்படும். இந்த காணியை யாரும் வாங்க வர மாட்டாங்க. ஏன்னா இந்த காணிக்கு பிரச்சனை இருக்குன்றத அவர் அங்கிருந்து இந்த வேலையை செய்திருக்கு. மாரியப்பனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொன்னா, மாரியப்பன் அடம்போடைய கிராமத்துல வாழ்ந்த ஒரு ஆள். அங்க உள்ள பிள்ளைகளுக்கு, நர்சரி பிள்ளைகளுக்கு கொப்பிகள் புத்தகங்கள் அதில் கொடுக்கும்போது என்ன கூப்பிடுவார், கொடுப்பேன், நான் ஃபேஸ்புக்கில் போடுவேன். அப்படி ஒரு உறவு இருக்கு. ஆனால் இந்த விவகாரத்தில் அவர் என்ன எடுத்துக்கொள்ள விரும்பல. ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னவர், நானே காசு கொடுத்தனாண்டா அவரு அவனுக்கு இப்படி எல்லாம் செய்யறதுக்குன்னு சொல்லி எனக்கு சொன்னவர். ஆனா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வரும்போது என்ன தவிர்த்து கொண்டாங்க. ஏன்னா அவங்க என்ன நம்ப தயார் இல்லை. மூன்றாம் தரப்பான என்னோட எந்த விதமான டீலும் வச்சுக்கொள்றதுக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தயார் இல்லை. அவங்க என்ன ஓரம் கட்டிட்டு மாரியப்பனும் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துதான் இந்த காரியத்தை செய்து அவரை பிடிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நான் சதி செய்தேன், இதுக்கு பின்னால முழுக்க நான் இருந்தேன், ஒரு இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு கொள்கைவாதி நான், சதிகாரன், இதெல்லாம் நீங்க சொல்றதை பார்க்கக்குள்ள ஒரு மடமையா பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க நினைக்கிற போலீஸ் கிடையாது, இது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. இங்க மூன்றாம் தரப்பு வந்து கதை பேசிட்டு இருக்கிற அந்த கதையை கேட்கிற அளவுக்கு எல்லாம் அவங்க இல்லை. நம்ப தகுந்த விஷயம் இருக்கா, சான்றுகள் இருக்கா, சம்பந்தப்பட்ட விவகாரத்தோட நாங்க தொடர்புல இருக்கிறோமா அப்படி என்றதைத்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர, நான் கத்தரிக்காய் வாழைக்காய் கதையெல்லாம் அவங்களுக்கு சொல்லி அது சம்பந்தமா அவங்க வந்து இங்க விசாரணை நடத்தி புடிச்சிட்டு போறதுக்கு போற அளவுல அவங்களோட கட்டமைப்பு இல்லைன்றதை நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ளணும். சரி, இந்த சந்தர்ப்பத்துல மாரியப்பன் இந்த கைது நடந்த அப்புறம் எனக்கு கால் பண்றேன், உன்ற எதிரியை பிடிச்சாச்சு, உடனே போலீஸுக்கு போகணும். இப்ப நான் யார் எதிரி என்ன எதிரி டக்குன்னு திடீரெண்டு போனா அங்க கிப்னாஸ் நிக்கிறான், என்னுடைய நண்பன் நிற்கிறான். அப்ப அவன் ரோட்லயே கைதை கண்டுட்டான், அவன் உள்ள போயிட்டான். சரி, ரோட்ல தான் இந்த கைது நடந்திருக்கு. அந்த கைதை வந்து நிறைய பேர் பார்த்துட்டாங்க. பார்த்தா அப்புறம் எனக்கு பர்சனலாக அடுத்து சொன்ன பிறகுதான் நானும் அவடத்துக்கு போனா அதுக்கிடையில மாறி என்னன்னு சொல்லிட்டேன். சரி, அதுக்கிடையில எனக்கு கோலும் வந்திருக்கு. அப்ப அங்க போன இடத்துல நான் தவிசாளரை கண்டது உண்மை. அவங்களுக்கு மாரியப்பன் என்ன சொல்லி அனுப்பினது, மனசு கொஞ்சம் பயத்துல இருக்கிறாள், சிங்களமும் அந்த அளவுக்கு தெரியாது, நீ உடனே போய் அவளுக்கு சாப்பாடு ஏதாவது தண்ணி ஒன்னிய கொடு, கொடுத்துட்டு அவங்களை என்ன அனுப்பி விடுவாங்க. அடுத்தது மாரியப்பன் இதோட பிடிச்சு கொடுத்துருக்கிற கேஸ் வந்து நான் நினைக்கிறேன் மூன்றாவதோ நாலாவதோ எனக்கு தெரியாது. பிரைபரிக்கும் அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கும் மாரியப்பனுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய தொடர்பு இருக்கு. சரிதானே? அவர் சொன்னா அந்த கேஸ் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும்ன்றது அவங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியும்.
அப்படி அவங்க பிடிச்சி கொடுத்துருக்காரு. அது அவங்களுக்கு ஒரு நாணயம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அதால நான் தேவையோ அல்லது நான் என்னத்துக்கு தேவை, இந்த இந்த இடத்துல எதை நம்ப வைக்கிறதுக்கு நான் தேவை, அல்லது எதை நம்ப வைக்கிறதுக்கு ரிசான் தேவை, ஏசிஎம்சி கட்சிக்காரர் தேவை, ஒருத்தரும் தேவையில்லை. இடத்துல காசை கேட்டது தவிசாளர், காசை கொண்டு வந்து கொடுத்தது நேரடியா மாரியப்பன் மனைவி, இதை போன்ல சரியா கையாண்டுட்டு இருந்தது மாரியப்பன். இப்படி பல்வேறுபட்ட பெனிஃபிட்ஸ் அவங்க எல்லா சோர்ஸும் அவங்களுக்கு இருக்கக்குள்ள எல்லா விதமான நகர்வுகளுக்கும் ஆள் இருக்கும்போது நாங்க எங்கட தேவை அங்க என்ன, எங்கள்கிட்ட கதை போகுமா இருந்தா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல பெருமைக்காகவும் அல்லது உஷார்லையும் நாங்க கதையை லீக் பண்ணிடுவோம். அதெல்லாம் அவங்க எங்கள்கிட்ட சொல்ல போறது இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. நீங்க நினைக்கிற போலீஸ் மாதிரி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவோட அணுகுமுறை இருக்காது. அவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. நாலு பேர் வர்றேன்னு சொல்லுவாங்க, எட்டு பேர் வந்திருப்பாங்க. இந்த வழியால தான் வரப்போறேன்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த வழியால அவங்க வரமாட்டாங்க. அப்படி பல்வேறுபட்ட நுணுக்கங்களோட இந்த விஷயங்களை கையாளுற விஷயம் தான் லஞ்ச ஊழல் ஆணை ஆணைக்குழு. நாங்க சதி செய்யல, அவரே காசு கேட்டேர், அவரே வாங்கினீர், காசு சபைக்குள்ள வச்சு தான் கொடுக்கப்பட்டது. வேனை வந்து காணியில இறக்கி விடுங்கன்னு சொல்ல காணியை விட்டு தாண்டி போயிட்டு வேன் அதுக்கு பிறகு முன்னுக்கு போட்டு மறிச்சு கைது பண்ணி கொண்டாங்க. அங்க பெண்கள் வந்தாங்க, பெண்கள் வந்தாங்கல்ல, ஒரே ஒரு மட்டும்தான் அவருடைய மனைவி. அடுத்தது வந்து சம்பந்தப்பட்ட லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரி. சரிதானே? இது வட்டிக்கு காசு கொடுக்க வந்தன், அதுக்கு காசு கொடுக்க வந்தேன், இதுக்கு காசு கொடுக்க, அப்படி எல்லாம் எந்த கதையும் இதுக்கு கதை விட இயலாது. என்ன காரணம்னு சொன்னா இவங்க ஏ டு செட் இந்த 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 கதை போய் கொண்டிருக்கும் அவ்வளவுமே ரெக்கார்ட். அந்த ரெக்கார்ட் டெய்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு அப்டேட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு பிறகுதான் அவங்க ஒரு பாயிண்ட் வருவாங்க, ரைட் இது நிச்சயம், இது உண்மை, இது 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 பிடிக்கிறது சாத்தியம், ரைட் இறங்குவோம்னு இறங்கியிருப்பாங்க. இதுல நீங்க கோவிக்கிறது இருந்தா இந்த நியாயமான லஞ்சம் வாங்குறவங்களை பிடிக்கிற அரசாங்கத்தை தான் நீங்க கோவிக்கணும்.
இவ்வாறு பார்க்கின்ற போது குச்சவெளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியின் அடுத்த தவிசாளர் யார் என்கின்ற போட்டி நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது. நிலாவளி வட்டாரத்தினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜெகதீசன் நிமலஹாசன் அவர்கள் அன்றைய நாளில் இவர்கள் மூவர் வாக்களிக்க மறுத்து மக்களுக்காக வாக்களிக்க மாட்டோம் என்ற போது அவர் ஐனியா பிள்ளை முபாரக்குக்கு வாக்களித்திருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுடைய சொல்லிற்கும் கட்சியினுடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு ஒரு ஊழல்வாதிக்கு அவர் அன்று வாக்களித்திருந்தார். ஆனால் இப்போது உபதவிசாளராக இருக்கக்கூடிய அவர் பின்னிட்ட நாட்களில் தவிசாளராக வரலாம் என்று கூறப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் முஸ்லிம் காங்கிரஸ் எதனை விரும்புகிறதோ அதனைத்தான் இலங்கை தமிழரசு கட்சி செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது வரைக்கும் பாருங்கள், நடைபெறுகின்ற அத்தனை விடயங்களையும் பாருங்கள், அவ்வாறு தான் இருக்கின்றது. இன்று ஒரு தேனிலவு காலம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று கல்முனை tamil பிரதேச செயலகத்தை முஸ்லிம் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியும் முறையாக ஒரு மேசையிலிருந்து அது தொடர்பான கலந்துரையாடல்களை மேற்கொள்வார்களாக இருந்தால் அது மிகவும் இலகுவாக முடிக்கலாம். அதனை கூட இன்று முடிப்பதில் தமிழரசு கட்சி அக்கறை இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கு ஆயிரம் வீடியோக்களை சுமந்திரன் வெளியிட்டாலும் அது அந்த வீடியோக்கள் எல்லாம் காரணம் அல்ல. அது மிகவும் இலகுவாக முடிக்கக்கூடிய விவகாரம். இவ்வாறுதான் கூறப்படுகிறது பொதுமக்கள் தரப்பில். இப்படி பார்க்கின்ற போது ஐயா பிள்ளை முபாரக் தொடர்பிலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எது எப்படியோ நாடு சுத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் எதேச்ச அதிகாரத்துக்கும் மக்கள் ஒரு முடிவு கூறிவிடுவார்களோ என்கின்ற எதிர்பார்ப்பு பலரிடம் இருக்கின்றது. காரணம், ஐனியா பிள்ளை முபாரக் ஒரு மோசடி பேர்வழி என்று அந்த உறுப்பினர்கள் கூறிய போது அதனை செவிமடுக்காமல் அந்த உறுப்பினர்களுக்கு கடிதம் அனுப்பி மிரட்டல் விட்ட கட்சி என்றால் இவர்கள் யாரின் நிகழ்ச்சி நிரலில் இயங்குகிறார்கள் என்பது ஒரு வினாவாக இருக்கிறது. இந்த காணொலி என்பது மக்களை தெளிவூட்டுவதற்கு என்பதற்கு அப்பால் திருகோணமலை, அம்பாறை போன்ற தமிழர்களின் பூர்வீக மண் என்பது இன்று தொடர்ச்சியாக கபளித்தனம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய தமிழர்களுடைய அடையாளங்கள் அவர்கள் போராடுகின்ற போது அவர்களுக்குரிய முக்கியத்துவம் ஊடகப்பரப்பில் முன்வைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் பல கருத்துக்களை உள்ளடக்கியதாக, பல விடயங்களை தொடர்புபடுத்தியதாக, அந்த பிரதேசத்துக்குரிய அந்த மக்களுக்குரிய உரித்தான கருத்துக்களை உள்ளடக்கிய வகையிலே இன்றைய செய்திகளுக்கு அப்பால் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.